கருணை கடலே கந்தா போற்றின்னு நம்ம திருச்செந்தூரில் பார்த்துருப்போம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கருணை மிக்க கடவுள் நம்ம முருகர் தான். அதுக்கு உதாரணமாக இப்போது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு, எனக்கு இங்கே பக்கத்தில் சின்ன பிள்ளைங்க அவங்கெல்லாம் கேட்டாங்க, தெரியல. சேவல் கொடி எப்படி வந்துச்சு, மயில் எப்படி வந்தது முருகருக்கு அப்படின்னு கேட்டாங்க. சரி, நம்ம அது ஒரு வீடியோவாக போடலாம், இன்னும் சில பிள்ளைகளுக்கு பார்த்துக்குவாங்கல்ல அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போது சஷ்டியில் சூரசம்ஹாரம் நடந்துச்சு இல்லையா? அந்த சூரசம்ஹாரம் பண்ணும்போது அந்த soorapadman அவருடைய வேண்டுதல், அவருடைய தவத்தினால அவருக்கு கிடைச்சது, நீங்கள் நான் எப்போதும் உங்கள் கூடயே இருக்கணும் அப்படின்ட்டு முருகப்பெருமான்கிட்ட வேண்டி கேட்டுட்டனால அவங்க ஒரு soorapadman ஒவ்வொரு வேடமாக எடுக்கும்போது கடைசியாக மரமாக மாறி நிற்பார். அந்நேரம் இவங்க முருகப்பெருமான் அந்த மரத்தை ரெண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதியை வந்து மயிலாகவும் இன்னொரு பகுதியை சேவலாகவும் மாற்றி சேவலை நம்ம கொடியோடு வச்சுக்கலான்னு கொடியில் வச்சுட்டாரு. இந்த மாதிரி தீங்கு நினைக்க வந்த அந்த சூரபத்மனுக்கே ஒரு வாய்ப்பளித்து என் கூடவே நீ இருந்துக்கலாம் அப்படின்ட்டு கருணையை பொழிஞ்சு கருணை கடலாக இருந்திருக்கிறாரு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், கருணை கடலே கந்தா போற்றி. Thank you.